இது வந்து நாங்கள் ஆறாயிரத்தி எழுநூறுவா கொடுக்குறோம். பதினஞ்சு டிஸ்கவுண்டோட அடிச்ச விலையிலிருந்து பத்து வீத டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
அது என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு பதினஞ்சு வீதம், எங்களுக்கு மட்டும் பத்து வீதம் விலை கழிவு.
இன்னும் பொம்பளை பிள்ளை கொஞ்சம் ஃபேமஸ், அதனால பதினஞ்சு வீத டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். கிளாஸ் பேண்ட் இது கால் வந்து இப்படி மீடியத்துலேருந்து ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் வரையும் வரும். இது வந்து ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரம் அப்படி ஒரு ஒரு விலைக்கு இருக்குது.
ஆயிரம் ரூபாயா?
ஓ
பாருங்க, ஜென்ஸ் டீஷர்ட் இருந்து ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது. ஓகே.
ரெண்டு கால் வரும், இருக்கு.
ம் ம்
இப்படி வரும். ஷோல் சிம்பிளா வரும்.
ஓகே.
இதுல கால் வந்து இப்படி இது கூட கேட்கறே தானே.
ஆ ரைட். இப்போ இந்த இது மாதிரி அந்த அனார்கலி என்ன அது இல்லையா இப்போ?
ஆனால் கடையில் ஆலியா கட் ஆலியா கட் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் கொடுப்போம்.
ஆ
நல்லூர் காணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ரெட்டான இல்லை நல்லூர் தேவை. அப்போ அதான் இதுல எப்படி நிறைய கலர்ஸ் வரும்.
நூற்றி சரி.
கலர்ஸும் இருக்கு, சைஸும் இருக்கு. பார்த்து இது டிஷ்யூ மெட்டீரியல்.
ஓகே.
இதுலேயும் நிறைய சைஸ். இது வந்து சின்ன சைஸ்ல இருந்து வரும். இதுவும் தச்சு தான் வரும், ரெடிமேட்டாக தான் வரும்.
ம்
இதுக்கு வந்து அந்த போர்டா கலருக்கு ஏற்ற மாதிரியே பிளவுஸும் ஷோலும் வரும்.
போர்டு நல்லா பெருசாக இருக்குண்ணா.
ஓ அகல பார்டர், இப்போ அகல பார்டர் ட்ரெண்டிங். பட் இன்னும் ஒரு லைக்ரா பேண்ட் ஒன்று இருக்குது. அது வந்து கொஞ்சம் லினன் மெட்டீரியல்னு சொல்றது.
யாழ்ப்பாணத்தில் nallur கோயிலுக்கு முன்னால் உள்ள சிட்டி டெக்ஸில் வந்து மூன்று சாரி ஐயாயிரம் ரூபா, மூன்று சாரி ஆறாயிரம் ரூபா, அஞ்சு சாரி வேண்டுனா ஒரு சாரி ஃப்ரீ, எல்லா உடுப்புக்குமே பதினஞ்சு வீதம் ஆஃபர்னு சொல்லி நிறைய விசேட விலைக்கழிவு கொடுத்துருக்கணும். இந்த சாரி ஆஃபரை பற்றி நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கு வந்து லஹங்கா, சல்வார், ஆண்களுக்குரிய வேட்டிகள், ஜீன்ஸ், ஷர்ட்டுகள் எல்லாத்துக்குமே எவ்வளோ ஆஃபர் போட்டிருக்கணும் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் லஹங்கா நிற்க செக்ஷனில் நிற்கிறோம்.
ஓ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லெஹங்கா செக்ஷன் தான்.
பாப்போம்.
இது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் வரும்.
ஓகே.
சின்ன இருபது இருபது சைஸ்லேருந்து கடைசி பெரிய சைஸ் ஃப்ரீ சைஸ் வரையும் வரும். பெரிய ஆக்களுக்கும் வரும்.
என்ன விலை மாதிரி வருது இது?
இதில் வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுவாக்கு நாங்கள் கொடுக்குறோம். பதினஞ்சு டிஸ்கவுண்டோட அடித்த விடையில இருந்து கழிச்சு கொடுக்குறோம்.
சரி
இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சைஸ், ஒரு வயசுல இருந்து பெரிய பெரிய சைஸ் வரையும் வரும். இது அப்படியே ரெடிமேட்டாக வரும். சின்ன ஆக்களுக்கு கூட ரெடிமேட்டாக தான் வரும் தச்சு.
ரைட்.
பெரிய ஆக்களுக்கு தான் தைக்க வேண்டிய துணியாக வரும், மெட்டீரியலாக வரும். இதுலேயே நிறைய செலெக்ஷன் இருக்குது. ஸ்டோர்லேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இது வந்து நாங்கள் சும்மா சாம்பிள் தான் வச்சிருக்கிறோம். ஸ்டோர்ல இருக்கு, நம்ம நட்டும் கொடுப்போம். சில பேர் அந்த ஒரே மாதிரியும் கேட்குறவ.
பாருங்க, அழகாக இருக்குது. மரூனும் பச்சையும் அழகாக இருக்கு.
ஒரே மாதிரி வேணுமென்றாலும் கேட்டு வாரவே இந்த ஃப்ளவர் கேர்ள் அதற்கும் வார.
ஆ ஓகே, அதுக்கு
இப்போ அதுக்கு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பட்டுத்தான் டிஃப்ரெண்டாக வரும்.
ம்
இதே நிறைய செலெக்ஷன் இருக்கு. இந்த இருக்குது, இது ஃபுல்லாகவே அதே செலெக்ஷன் தான். பார்த்தீங்கன்னா அதை வேறு வேறு டிசைன்களும் வரும்.
காட்டுங்க அவங்க.
ஒரு டிசைன் மெட்டீரியலும் கொஞ்சம் வித்தியாசம். பார்த்தீங்கன்னா இது டிஷ்யூ மெட்டீரியல்.
ஓகே.
இதுலேயும் நிறைய இது வந்து சின்ன சைஸ்ல இருந்து வரும். இதுவும் தச்சு தான் வரும், ரெடிமேடாக தான் வரும்.
ம்
இதுக்கு வந்து அந்த போர்டா கலருக்கு ஏற்ற மாதிரியே பிளவுஸும் ஷோலும் வரும்.
போர்டு நல்லா பெருசாக இருக்குண்ணா.
ஓ அகல போர்டர், இப்போ அகல போர்டர் ட்ரெண்டிங். அப்போ அதால அகல போர்டர் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓகே
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய செலெக்ஷன் இருக்கு. இதுலேயும் இப்படி டிசைன், மாங்காய் டிசைன், பூ டிசைன், டிசைனோட வித்தியாசப்படும்.
சரி சரி.
இதுலேயும் ஸ்டோன்லேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது.
ம்
இதே வேணுமென்னா நாங்கள் சைஸ் வரை இல்லாட்டி எடுத்து கொடுப்போம். இதுலேயும் நிறைய செலெக்ஷன் இருக்கு, நிறைய கலர்ஸ் வரும்.
இந்த விலை என்ன?
அடிச்ச விலை வந்து பதினொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஓகே.
இதை நாங்கள் குறைச்சி பத்தாயிரம் அப்படி கொடுப்போம் டிஸ்கவுண்ட்.
இப்போ நல்லூர் விசார விலைக்கழிவு பதினஞ்சு வீதமா?
ஓ நல்லூருக்காண்டி நல்லூர் மூணு பதினஞ்சு டிஸ்கவுண்ட்.
லஹங்கா எல்லாத்துக்குமே பதினஞ்சு வீதம்.
ஓ லெஹங்கா சாரி எல்லாத்துக்குமே பதினஞ்சு டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
ஓகே, சரி
இதுலேயே நிறைய செலெக்ஷன் இருக்கு, வந்து பார்த்து எடுக்கலாம்.
சரி.
ஓ பெரிய சைஸ் விலை குறைஞ்ச சேல் இருக்குது ஏழாயிரத்துக்கு.
உங்கள்ட்ட வந்து பெரிய ஆட்களுக்கு வந்து ஆக விலை குறைஞ்ச ரெண்டு என்ன இருக்காங்க? சரி, விலை ஆ காட்டுங்கப்பா.
இது பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸ், இது ஃப்ரீ சைஸ். இது வந்து நாங்கள் நல்லூரை மூணு முன்னிட்டு ஒரு சேலா ஏழாயிரத்துக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
அடிச்ச விலை பதினொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது, சேலா ஏழாயிரத்துக்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே, சரி.
இதுவும் பார்த்தீங்கன்னா பிளவுஸும் ஸ்கர்ட்டும் ஒரே கலர் தான் வரும் கிட்டத்தட்ட. ஷோல் மட்டும்தான் போர்டர் கலருக்கு ஏற்ற மாதிரி வரும். பட்டு ஷோல்லாம், பட்டு மெட்டீரியல்லாம். ஆனால் நல்ல அகல போர்டர், அதை விட நல்ல அகல போர்டர்.
ஓ நல்ல அளவு. ம் இப்போ இதான் கூட அதிகமாக எடுக்கலாம் வேணா.
ஓ கூட சாரியெல்லாம் கூட அந்த லெஹங்கா தைக்கிறதுக்கானே எடுக்கிறவே. அப்போ அதுலேயே வந்து அகல போர்டரா நாங்கள் வச்சிருக்கிறோம்.
சரி சரி. ஓகே,
இப்படி நல்ல நல்ல ஷோல், நல்ல லோங்கான ஷோல் தான். இதுல நிறைய செலெக்ஷன் வச்சிருக்கோம். ஸ்டோல்லையும் இருக்குது. இங்கே ஒரு ஒரு அஞ்சாறு சில கொஞ்சம் செலெக்ஷன் தான் கொண்டு வந்தாங்க. நிறைய செலெக்ஷன் இருக்கு. இது என்ன வேணுமெண்டா எடுத்து கொடுப்போம். ஏழாயிரத்து ஏழாயிரம் லாஸ்ட்டாக போடுற சேல் ப்ரைஸ் தான்.
சரி சரி. ஓகே. இதான் உள்ளதில் ஆ குறைஞ்ச ஓகே பெரிய ஆட்கள்.
ஓ அது குறைஞ்சது.
இப்போ உங்கள்ட்ட இதில் வந்து சீக்வன்ஸ் வேலை கூடினது இருக்கா? சீக்வன்ஸ் வேலை பாடல் கூடினது காட்டுங்க.
ஓ
ஓ சீக்வன்ஸ் வேலை பாருங்க, எவ்வளோ சீக்வன்ஸ் வேலைன்னு சொல்லி நல்ல வெயிட்டாக வருது மாதிரி.
ம் இது வந்து ஃபுல் ஒர்க் தான், ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க். ஓ இது அந்த உள்ள வக்ரம் எல்லாம் வச்சு தச்சிருக்கு.
ம் ம்
அப்ப அதால கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் கூட தான்,
இதெல்லாம் வேவனுக்கு ஆகல, வெயிட்டாக இருக்கா? கையிலேயே நல்லா வெயிட்டாக இருக்கு.
கொஞ்சம் அந்த இதை ஒர்க் கூட பண்ண வேண்டபடியா அதால கொஞ்சம் வெயிட்டா இருக்கு.
ஓகே. இது என்ன வருமா?
டைமண்ட் மாதிரி ஜொலிக்குது.
மெல்லியாக்கலண்டா இப்படி இதில் எடுத்துருக்கோம்.
ஆ
அப்படியே ஃபிளாட் அணிக்க நல்லா இருக்கும். அப்ப அதுக்காக கொஞ்சம் நாங்க எடுத்து வச்சிருக்கோம்.
ம் ம்
இது வந்து முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ம் ஆஃபர் விலை கழிச்சு சொல்கிறீங்களா?
இது இல்ல இல்ல அடிச்ச விலை, ஆஃபர் விலையா குறைச்சு பதினஞ்சு டிஸ்கவுண்டோட போடுவேன்.
ஆ பதினஞ்சு விதை கழிச்சு பார்த்தீங்கன்னா சரியா?
ம்.
இதுக்கு வந்து பிளவுஸ் ரோல் எல்லாமே ஒர்க்காக தான் வரும்.
ஓகே.
பிளவுஸை பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு கைக்கு எல்லாம் ஒர்க்காக தான் வரும். தான் இருக்கு எல்லாமே ஃபுல் ஒர்க் தான்.
ம்
இதுக்கு நீங்க ஒன்றுமே ஒர்க் பண்ணவே தேவையில்லாத, சும்மா தைக்கலாம். அப்படி எல்லாம் வெட்டி சும்மா தைச்சு விட சரி.
ம்
ஷோலும் அதே மாதிரி ஒர்க்காக தான் வரும். நல்ல கிராண்டான ஷோல் தான்.
ரைட்டு.
இது வந்து ரிசப்ஷன் அதுக்கு எடுக்கிறவ கூட பிரைடல் லெஹங்கான்னு கேட்டு வரீங்க, அதுக்கு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓகே. ஆ ஆ
இதே நிறைய செலெக்ஷன் இருக்கு. இதுல கூட லைட் கலர்ஸ் வரும்.
ம் ம்
இதுலயே நிறைய செலெக்ஷன் இருக்கு. இந்த இது பாத்தீங்கன்னா இது அந்த செலெக்ஷன் தான் ஃபுல்லாவே பெரிய ஆக்கள்ல.
பார்த்தீங்கன்னா வெட்டிங் ரிசப்ஷன்லாம் கூட இதை தான் கொடுக்குற லஹங்கா எடுக்கிற கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா லஹங்கா அடிப்பேன்.
ஓ இதில் தான் எடுக்கிறவே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா.
ம்
மேடம் அந்த வெள்ளை பிள்ளைகளுக்கு மருங்க நல்லா வடி வடிவாக இருக்கும்.
ஒயிட் ஆக்களுக்கு டார்க் கலர்ஸ்
ம்
ம் அக்காவுக்கு நல்லா இருக்கு.
வடிவா இருக்கும். அது செய்வாங்க. என்ன வர்றதுக்கு ஒயிட் தைக்கிறது.
அக்கா வெளில தானே.
இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபுல் ஒர்க் தான்.
அக்கா சோடா வந்துட்டு நீ ஒரு தர மாட்டா, ரிலாக்ஸ்.
இதுவும் பிளவுஸ் வந்து ஒர்க்காக தான் வரும்.
ம்
இதுவும் அந்த இந்த த்ரெட் ஒர்க் ஃபுல்லாவே த்ரெட் தான். பார்டர் வந்து அகல பார்டர். இதே வந்து கொஞ்சம் அந்த வக்ரம் இதை வச்சு வர கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும்.
ம் ம்
இதுலேயே நிறைய டிசைன் அப்படியே டிசைனாக கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். நிறைய செலெக்ஷன் இருக்கு இதுலேயும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஷோல் எல்லாமே நல்லா கிராண்டாக தான் வரும். இது ஷோல் பிளவுஸ் எல்லாமே இதாக தான் வரும். இது வந்து ரிசப்ஷன் அதுகளுக்கு எடுக்கிற கூட ஓ அதுகளுக்கு எடுப்பினமோ.
வெட்டிங் ரிசப்ஷனுக்குலாம் அதில் வேறு லெவலாக இருக்கும். ம்
இதெல்லாம் அடித்த விலையிலேருந்து நாங்கள் பதினஞ்சு டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
இதுல நிறைய செலெக்ஷன் இருக்கு.
இது வந்து முப்பத்தி மூவாயிரம் ரூபா. நீங்கள் பதினஞ்சு வீதம் விலை கழிச்சு பார்க்கணும் பார்த்தீங்கன்னா.
முப்பத்தி மூவாயிரம் வரும்.
ஓகே, nallur காண்டி விசேட சலுகை எல்லாத்துக்குமே பதினஞ்சு வீதம் விலை கழி.
ஓ டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். பதினஞ்சு டிஸ்கவுண்டாக கொடுக்குறோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சல்வார் செக்ஷன் வந்திருக்கோம்.
சல்வார் இது ஃபுல்லாகவே சல்வார் ஐட்டம் தான். இது சைட் ஓப்பன் சல்வார், கூடவட்டு சல்வார்னு வரும். இது சைட் ஓப்பன். அங்கால பார்த்தீங்கன்னா அது கூடவட்டு சல்வார்.
அந்த அனார்கலி என்ன சொல்லுவாங்க, அது இல்லையா இப்போ?
ஆனால் கண்ணில ஆலியா கட், ஆலியா கட் தான் வரும்.
ஆ கொண்டாப்பா ஆலியா கட்டை காட்டி கொஞ்சம் சைடு வைக்கலாம்.
ம் இதான் ஆலியா கட் மாடல்.
ஆ ரைட்.
இதுல வந்து மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் வரும். இது வந்து சேமா தான், தனி கலர்லாம் வரும் எல்லாமே. இது பியாமா வேற ஷோல் எல்லாமே அப்படியே. ஷோல் வந்து கொஞ்சம் பேர்க் இதா இருக்கு, கொஞ்சம் பேர்க்கா தான் வரும் ஷோல்.
ஓகே, நல்லா இருக்கு. இந்த விலை என்னக்கா?
இது வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறாக்கு நாங்க கொடுக்குறோம். பதினஞ்சு டிஸ்கவுண்டோட ஓ கொடுக்குறோம்.
பதினஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் நாங்கள் கழிச்சு பார்க்கணும். ஓகே.
ஏழாயிரத்தி அறநூறுவா அடிச்ச விட ஆறாயிரத்தி அஞ்சூறு பதினஞ்சு டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். இதுலையும் பார்த்து எடுக்கலாம். செலெக்ஷன் இருக்குது. இது மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் வரும் இதுல சைஸ்.
இதில் வேறு என்ன கலர் செக்ஷன் இருக்கு?
இதுல பச்சை மஞ்சள் கலர் செட் வரும்.
ஓகே
இப்படி கலர் செட் வரும்.
ஓகே
இது எல்லாமே ஆலியா கட் சல்வார் ஃப்ராக் கோலம் இருக்கு.
ஆ
ஆலியா கட்ல ஃப்ராக் கோலம் கேட்டு வரவே அப்ப அதால ஃப்ராக் கோலம் நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓகே.
நான் நிறைய செலெக்ஷன் இருக்குது, இல்லைன்னு சொல்ல இல்லாது. நிறைய சைஸுகளும் இருக்குது, வந்து பார்த்து எடுக்கலாம். இதுவெல்லாம் சல்வார் வளம் பதினஞ்சு டிஸ்கவுண்ட் தான் கொடுக்குறோம்.
அதில் மச்சிங்கான சோல்.
ம்
ம் இந்த பிரிண்டட்டுக்கு ஏற்ற மாதிரி வரும் ஷோலும் காணும்.
ஏற்ற மாதிரி இருக்கு. ம்
இது வந்து நாலாயிரத்தி இருநூறுவா அப்படி கொடுக்குறோம். இது சைட் ஓப்பன்.
இதான் சல்வார்ல குறைஞ்ச விலை இருக்கு.
ஓ சல்வாலா குறைஞ்சாண்டா இதான் நாலாயிரத்தி இருநூறு அடிச்சவையிலேருந்து பதினஞ்சு டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
ஓகே.
இது கால் வந்து பிரிண்டட்ல வரும்.
ஆ கால் ஃப்ரெண்ட் இருக்கா? ஓகே.
ஓ பிரிண்டட் கால் வரும். இதா இருக்கு, இப்படி வரும்.
ம் ம்
ஷோல் சிம்பிளா வரும்.
ஓகே
இதுலயே நிறைய சில இது வந்து லாஸ்ட்ல இருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் வரையும் வரும் கடைசி. இது அடிச்சவையிலேருந்து பதினஞ்சு டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். இதுலேயே நிறைய செலெக்ஷன் இருக்கு. இங்கேயும் இருக்குது, ஸ்டோர்லயும் இருக்குது. வேணுமென்னா நாங்கள் எடுத்தும் கொடுப்போம். சைஸ் வேணுமெண்டா இல்லையாண்டா எடுத்து கொடுக்கலாம்.
ஓகே
தாராளமாக வந்து பார்த்து எடுக்கலாம்.
ஓகே. இப்போ இந்த சைட் ஓப்பன் சல்வாரில் ஆக விலை கூடுனா என்ன இருக்கு பார்ப்போம்.
ம் ஒன்பது இதுவும் பாத்தீங்கன்னா இது வந்து அந்த மெட்டீரியல் வந்து சில்க் மெட்டீரியல் மாதிரி சொட்டான மெட்டீரியல். இது ஃபுல் ஒர்க்லாம் வரும், இப்படி நூல் ஒர்க் பண்ணி. இதுல வந்து மெட்டீரியலும் மாறாது. இப்போ மெட்டீரியல் எடுத்து தைக்கிறேன்டா கூட தான் வரும், காசு முடியும்.
ஆ
அப்ப இது வந்து நாங்கள் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கொடுக்குறோம். பதினஞ்சு அடித்த விலையிலேருந்து பதினஞ்சு டிஸ்கவுண்டோட ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கொடுக்குறோம். இதுல வந்து மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் வரும் சைஸு.
ஓகே.
இது மெட்டீரியல் தைக்கிறதெல்லாம் இப்படி எடுக்கிறதே லாபம் தானே.
இல்லை ம் அதில் அடுத்து அடிக்க கொடுத்தா அதுக்கு ம்
அப்ப அதுக்காக நாங்கள் இதுல எடுத்து வச்சோம். ஆ இதுல நாலு கலர் செட் வரும், டார்க் கலர்ஸ் தான் வரும். இதே நிறைய செலெக்ஷன் இருக்கு, வந்து பார்த்து எடுக்கலாம்.
ஓகே. சரி பாருங்க, ஒரு மங்களகரமான மஞ்சள்.
இப்போ உங்களை பாயிண்ட்ஸை தூக்கிட்டேனா
இது பாத்தீங்கன்னா நல்ல சோந்த சாரி, இது சோந்த மெட்டீரியலா. இது அந்த கூட்டம் சில்கன் சில்கோட சேர்ந்ததான் நல்ல சொஃப்டான துணி, கொஞ்சம் அந்த கூலா இருக்கும். நல்லா கூ கூட இப்போ வைக்க அதுக்காக தான் நான் எல்லாரும் கேட்டு விரும்பினோம்.
ஓகே. ம் ம்
இப்போ இது வந்து ஷோல் வந்து பிரிண்டட்ல வரும். இந்த இருக்கு இப்படி வரும் ஷோல் வந்து பிரிண்டட்.
ஓகே. ம் அழகா இருக்கு இந்த பிரிண்டட் சோல்.
ம் இதுலயே நிறைய செலெக்ஷன் இருக்குது. இதுலயே சைஸ் வந்து மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் வரும். இதுலயே நிறைய செலெக்ஷன் இருக்கு. இது வந்து பதினொன்று அப்படி போடுவோம் நாங்கள். அடிச்ச விலையில இருந்து பதினஞ்சு டிஸ்கவுண்டோட கொடுப்போம்.
ஓகே.
இதே நிறைய செலெக்ஷன் இருக்கு. இப்போ இது நாங்கள் சாம்பிள் தான் ஒன்று ஒன்று வச்சிருக்கோம். இங்க நிறைய செலெக்ஷன் வந்து கேட்டு எடுத்தா கேட்டு எடுத்து கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அந்த பட்டு சில்கன்னு சொல்றது. இது இந்த கழுத்துக்கும் ஒர்க் வந்து பாடியிலையும் இப்படி சின்ன சின்ன பிரிண்ட் வரும். இது இப்போ கடைசியா வந்த மாடல்லாம். இதுல வந்து மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் வரும் சைஸ் கடைசி. இதுல கூட டார்க் கலர்ஸும் லைட் கலர்ஸும் வரும். லைட் கலர்ஸ் வந்து ஒன்று ரெண்டு வரும், டார்க் கலர்ஸ் தான் கூட வரது. இது வந்து நாங்கள் ஆறாயிரத்தி எழுநூறுவா கொடுக்குறோம். பதினஞ்சு டிஸ்கவுண்டோட அடிச்ச விலையிலிருந்து பதினஞ்சு டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதான் பேண்ட், இது பியாமா. ஷோல் வந்து கொஞ்சம் ஒர்க்காக வரும். தான் இருக்கு, உங்களுக்கே பார்த்தா தெரியும். மற்ற சல்வார் வளையும் விட இதுக்கு ஷோல் வந்து கொஞ்சம் கிராண்டா ஒர்க்காக வரும்.
ம் ம்
இந்த இப்படி இந்த விலையிலுக்கு எடுக்க மாட்டோம், அதான் பிரச்சனை. வேற எங்கேயும் என்ன தெரியல.
இந்த
நாங்கள் பதினஞ்சு டிஸ் டிஸ்கவுண்டோட இதை கொடுக்குறோம் இந்த சல்வாரை. இதுலயே நிறைய செலெக்ஷன் இருக்கு, இதுலயும் பார்த்து எடுக்கலாம். இதே ஒவ்வொரு டிசைன் இதுல ஒர்க் இல்லாம இந்த சும்மா கழுத்துக்கு ஒர்க் வந்து இது பிளேனாவும் இருக்குது, இப்படி புல் பிரிண்ட்லயும் இருக்குது. இதுலயும் செலெக்ஷன் இருக்கு, வந்து பார்த்து எடுக்கலாம். பதினஞ்சு டிஸ்கவுண்டோட தருவோம். இது
ம் இந்த கலர் நல்லா இருக்கானே?
ஆத்தல்.
ம்
இது கொஞ்சம் பட்டு தான். இது கூட இந்த கோயில் இதுகளுக்கு கூட எடுப்பினோம். கூட பட்டுவல் ஓகே தானே கோயில்களுக்கு.
ஓ நல்லா இருக்கு. ம் ம் ம்
அதுக்காக நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். இதுல ஃபுல்லா ஒர்க் தான். இது வந்து பெரிய சைஸ் தான் வரும். இதுல ட்ரிபிள் ஃபோர் ஃபைவ் தான் எடுத்து வச்சுக்கோம். ஏன்னா சின்ன சைஸ் எடுக்கிறீல, அப்ப சின்ன சைஸுக்கு நாங்கள் வேற டிசைன் தான் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
பெரிய சைஸா இதுல கூட வரும். இது வந்து அடிச்ச விலையிலேருந்து ஆறாயிரத்தி அஞ்சூறாக்கு கொடுக்குறோம். பதினஞ்சு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
இதில் வேறு என்ன கலர் இருக்குது? இப்போ மரூன் இருக்கு, வேறு என்ன கலர் கலர்ஸ் இருக்கு?
இதுல ஒரு நாலு கலர் செட் வரும்.
ஆ
இந்த இருக்கு. இதெல்லாம் அதே மாடல் தான். இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற மாடல்லாம் ஒரே மாடல்லாம் பார்க்குறோம். இது பெரிய சைஸ் ஃபைவ் எக்ஸ். இதுல ட்ரிபிள் ஃபோர் ஃபைவ் வரும்.
ஓகே.
இது ஷோல் வந்து கொஞ்சம் ஒர்க்காக வரும். இந்த இருக்கு ஷோல் இதுக்கு ஒர்க்.
ம் ம் சோல் நல்லா வடிவாக இருக்குது எனக்கு வரது.
ம் கிராண்ட் ஷோல் தான். ஆறாயிரத்தி அஞ்சூறாக்கு கொடுப்போம் கடைசி.
ஓகே.
இந்த இருக்கு பேண்ட்டு பர்பிள் தனி கலர்லாம் வரும்.
சரி சரி.
இதுலேயும் நிறைய செலெக்ஷன் இருக்குது. இது இப்போ புதுசாக தான் வந்தது. நல்லூருக்கா நாங்கள் எடுத்தோம். என்ன பெரிய சைஸ் கூட கேட்டு வரபடியாக எடுத்து வச்சுக்கோம். இதை நாங்கள் பதினஞ்சு டிஸ்கவுண்டோட கொடுப்போம். இந்த பிறந்த குழந்தையிலேருந்து பெரிய பன்னெண்டு பன்னெண்டு வயசு வரையும் வரும்.
ஆ
சைஸ் போல் இருக்குது. இருக்கு.
எத்தனை வயசு பிள்ளைக்கு?
இது ரெண்டு வயசு அப்படி கணக்கா இருக்கும்.
ம்
இருபத்தி ரெண்டு. அதுல சைஸ் போல் இருக்குது. மாச குழந்தைகளுக்கும் இருக்கு எல்லாம்.
ஓகே.
இப்ப கோயில் திருவிழா தான் nallur தானே, அப்ப அதுக்காக ஓ புதுசாக எடுத்து வச்சிருக்கோம்.
அப்படி வலிக்கிறது வேற வேறு லெவலாக இருக்கும். பொம்பளை பிள்ளைகள் வலிக்கிறது தான் சின்ன பிள்ளைல.
ம் இது குறைஞ்ச விலை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுல இருந்து அப்படியே மூவாயிரத்தி இருநூறு நாலாயிரம் அப்படியே கூட்டிக்கொண்டே போகும்.
வா. ஓகே
இதுலயும் ப்ரைஸ் இருக்குது, சைஸ் வரையும் இருக்குது. இதுலயும் நிறைய செலக்ட் இப்போ நல்லூருக்கா நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். புதுக்க புதுசா இது சின்ன ஆக்களுக்கெல்லாம் ஓகே.
ஓகே.
ஒரு வயசுக்காரர் ரெண்டு வயசுக்காரர் அவைக்கு பெரிய ஆக்களுக்கும் தரலாம் வேணுமெண்டா. பத்து பன்னெண்டு வயசுக்காரர் அவைகளுக்கும் தரலாம்.
ம் ம்
நிறைய செலெக்ஷன் இருக்கு. இப்போ சாம்பிளுக்கு தான் நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோக்காண்டி.
காட்டுங்க. இப்போ இது வந்து ரெண்டு வயசு பிள்ளை, ரெண்டு வயசு வருமா?
ஓ ரெண்டு வயசு அளவு காணும்.
ஓகே.
எல்லா சைஸும் இருக்குது எல்லாம். மாச குழந்தைகளுக்கும் இருக்குது.
ம் ரைட் ஓகே.
அதுவும் எல்லாம் குட்டி சைஸ் வரும்.
இப்போ சில தொட்டிலுக்கா ஓடைக்கு பாட்டு பாட போடுவாங்க.
ஓ அவைக்கும் எடுக்குது. அடுத்து இதுல வந்து மெட்டீரியலும் இருக்கு. மெட்டீரியலும் எடுத்து தப்பினோம் அதுவரும் இருக்குது.
ஓகே
வந்து பார்த்து எடுக்கலாம். நாங்க அது வரும் குறைச்சி டிஸ்கவுண்டோட கொடுப்போம்.
ஓகே. ஒரு பெரிய ஆளுக்கு ஒன்று காட்டுங்க பாட்டு பாட.
பெரிய ஆளு காட்டுவோம்.
ம்
பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் பன்னெண்டு வயசுக்காரர் பதிமூணு வயசுக்காரர் கணக்கா இருக்கு.
ஓகே
ம் இது ஸ்கர்ட்டா வரும்.
ஓகே.
இது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிச்ச விலை. இதுவும் குறைச்சி நாலாயிரத்தி அஞ்சூறு அப்படி குறைச்சி கொடுப்போம் நாங்கள். இதுவும் ம் இதுலயே நிறைய
கொடுப்போம் இல்லை கழிவு பதினஞ்சு. இப்போ இதில் வந்து உங்கள்கிட்ட வேறு என்ன என்னென்ன கலர் இருக்குது?
கலர் செட் இருக்குது. ம் மெரூனுக்கு பச்சை. இப்படி கலர்ஸும் வரும். நான் சாம்பிள் தான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே, நல்லா இருக்கு. ஓகே,
கலர்ஸ் எல்லாம் கலர்ஸ்ல எடுத்து வச்சிருக்கிறோம். ஸ்டோன்லேயும் இருக்குது, எடுத்து வச்சிருக்கிறோம். ம் இதுல இப்படி நிறைய கலர்ஸ் வரும்.
சரி.
கலர்ஸும் இருக்கு, சைஸும் இருக்கு. பார்த்து வந்து எடுத்தா நாங்கள் குறைச்சு கொடுப்போம்.
ஓகே ஓகே.
ஏன்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜென்ஸ் செக்ஷன் வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஷர்ட்டுகள், அதுக்கேற்ற மாதிரி வேட்டிகள், ஜீன்ஸுகள், டிஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
ஷர்ட்டுவல் ஜீன்ஸுவல் ம் பிராண்டட்.
இப்போ ஆஃபீஸ் வேலைக்கு போகிறாங்களா கூட விரும்புகிறா கூட.
ஓ ஆஃபீஸ் இருக்கு. ஓகே.
என்ன விலைக்கா அது?
ம் இது வந்து நாங்கள் அடித்த விலையிலேருந்து மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது அடிச்சிருக்கு.
ஓகே.
இதுவும் பத்து வீத டிஸ்கவுண்டோட கொடுப்போம். ஜென்ஸில் எல்லா ஐட்டமும் பத்து வீத டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
அது என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு பதினஞ்சு வீதம், எங்களுக்கு மட்டும் பத்து வீதம் விலை கழிவு.
இல்லை பொம்பளை பிள்ளை கொஞ்சம் ஃபேமஸ், அதனால பதினஞ்சு வீத டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
சரி.
ஜென்ஸுக்கு பத்து வீதம் தான், அதோட குறைக்க மாட்டோம். இதுலேயே வந்து சைஸ் இருக்கு. பதினஞ்சுல இருந்து கடைசி பதினேழு பதினெட்டு வரையும் வரும் சைஸ். இதுலேயும் வேணுமெண்டா இதான் இப்போ அந்த ஒயிட் பிராண்டட் இதான் கொஞ்சம் இதாக போகுது, ஃபேமஸாக போகுது.
இதை விட வேறு என்ன என்ன பிராண்ட் ஜென்ஸ் விரும்பி எடுக்கிறாங்க?
அடுத்தது இது இருக்கு. இதுவும் கம்பெனி தான், பேண்டேஜ்னு சொல்றது.
ஆ ரைட்டு.
இதுவும் கம்பெனி ப்ரைஸ். இது கொஞ்சம் ப்ரைஸ் கூட, நாலாயிரத்தி சொச்சம் வரும்.
இதை விட ஆ
ஓ, இதை விட கொஞ்சம் கூட. ஏன்னா இது அந்த கொட்டன் தானே, அப்போ நல்ல பிராண்டட், பாவிக்கும் கூட, கனகாலம் பாவிக்கும்.
ஓகே
அப்போ அதுக்காக தான் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். இது மடிச்ச விலையிலிருந்து பத்து வீதம் கழிப்பார், பத்து வீதம் டிஸ்கவுண்ட் போட.
ஓகே
பட் நார்மல் ஷர்ட்டாலும் இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், எல்லா எல்லா விலைக்கும் இருக்குது.
பா முதல்ல முன்ன பார்ப்போம்.
உங்களுக்கு எல்லா விலைக்கும் தரலாம். எல்லாம் அடிச்ச விலையிலேருந்து பதினஞ்சு டிஸ்கவுண்ட், பத்து ஒரு பத்து வீதம் டிஸ்கவுண்ட் கொடுப்பாரு.
இது என்ன இது இதுதான் அந்த பிரிண்ட் எடுக்கிறதா?
ஓ, இது அந்த பிரிண்டட் இப்போ கூட கேட்டு வரையும் பிரிண்டட்ல இப்போ மாடலா போடினு தானே, அப்படி எடுத்து வச்சுக்கோ.
ஓ ம் ம் ஓகே
இதெல்லாம் ரெண்டாயிரம் அப்படி போடுவார். இதுலேயும் சைஸ் எல்லாம் பதினஞ்சுல இருந்து பதினேழு வரையும் தரலாம்.
சரி ஓகே
இதுலேயும் சைஸ் சொல்றதுக்கு பார்த்து எடுக்கலாம். இது ஃபுல்லாவே ஷர்ட் தான், ஷர்ட் ஐட்டம் தான்.
ஓகே
அப்படியே இங்கே அப்படியே வேட்டிகள் சால்வைன்னு அப்படி போகுது.
ஓகே. இந்த கரை வேட்டி இருக்குது. என்ன விலைக்கா அப்போ?
இது வந்து குறைஞ்ச விலை ஆயிரத்தி அறுநூறுல இருந்து வரும். குறைஞ்ச விலை அப்படியே குடிக்கணே போகும், ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு வரும். இது வந்து இந்த கரைக்கு ஏற்ற மாதிரி இந்த ஷர்ட் கொட்டன் ஷர்ட் எடுக்கிறோம். ஏன்னா பட்டு ஷர்ட் இப்போ கூட விரும்புறீல, அப்ப அதனால இந்த போர்டருக்கு ஏற்ற மாதிரியே கலர்ஸ் கலர்ஸ்ல எடுக்கிற ஷர்ட் வரும். நிறைய நிறைய அப்படி கலர் கலர் போர்டர்ஸ் கொட்டன் வேட்டி தான், வேட்டியும் சால்வையும் வரும். இதுல
இதில் வந்து பிராண்டா ராம்ராஜ் தானே விரும்புவாங்க அப்படியே இருக்கா?
ஓ ராம்ராஜ் தான் கூட விரும்புறவ.
அது என்ன விலை?
அது வந்து கொஞ்சம் கூட, அது பட்டுலாம் வாரது.
இது என்ன பிராண்டட்?
இது போகலாம்.
கோகுலம். இதுன்ற விலை என்ன?
ஓ, இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறு அப்படி வரும்.
எட்டு முழம் என்ன?
ஓ, எட்டு முழ வேட்டி. பட் இதுலயும் நிறைய செலெக்ஷன் இருக்கு தான் இருக்கு எல்லாமே. இது ஃபுல்லாவே வேட்டி செலெக்ஷன் தான்.
இதில் வந்து இப்படி கருப்பு இந்த கலர்ஸ் விரும்புறாங்க கூட எனக்கு.
ஓ, கலர்ஸ் வரும் திரும்பி. நம்ம இது வந்து வேட்டி மட்டும், எட்டு முழ வேட்டி மட்டும் தான் வரும்.
ரைட்.
சால்வை வந்து செப்பரேட்டா குறிப்பா எடுக்கிறேன், எடுத்து கட்டுறவ கலர் ஒன்றும் இருக்குது, வந்து பார்த்து எடுக்கலாம்.
இந்த மாதிரி nallur வந்தாலும் கூடுதல் அந்த சிவப்பு சாலை தான் தேடுற கூட. இது என்ன விலையாக்கா?
இது கொட்டன் தான். இது எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் கொடுப்போம். nallur காணி எடுத்து வச்சுக்கோம். ஏன்னா ரெட்டான எல்லாம் nallur தேவை, அப்போ அதால எடுத்து வச்சுக்கோம்.
நூற்றி இருபது இருக்கு ரெண்டு.
எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இதை கொண்டு நூற்றி நாற்பது.
இதுலேயும் இப்படி தூக்கம் வச்சது அப்படியே நிறைய இந்த கொஞ்சம் முதல்ல வச்சிருக்கிறோம்.
ஆ,
ஆ right right.
But இதை பாருங்க, இது கொஞ்சம் நல்லா சாஃப்டான மெட்டீரியல்.
வித்தியாசம்
ரெட்டும் கொஞ்சம் இதில் கொஞ்சம் கூட இதாக இருக்குண்ணே.
ஓ, சாஃப்டான. இதுல கொஞ்சம் கலர் எடுத்தோம் நாங்கள் நாங்கள் இந்த முறை கலர் வேணும் கூட அந்த சும்மா வெளியில கட்டுறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ இது என்ன விலை வித்தியாசமா?
இது வித்தியாசம் இருக்குதான் இதுல.
ம், இதுவும் சேம் விலை தான், எல்லாமே சேம் விலை தான்
தோழனுக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு.
ஓகே. ஆனால் இது நல்லா சாஃப்டாக இருக்குது.
கிட்டத்தட்ட. ம், சாஃப்டான துணி.
வித்தியாசம் தான் இல்லை.
சாலையே நிறைய செலெக்ஷன் கொட்டன் பட்டன் இங்கே எப்படியும் வச்சிருக்கிறோம்.
ஒன்று ஒன்று மாற்று மாற்று தொண்ணூறு நூறு. சரி,
ம் ம்
இது இது வேட்டிக்கு எடுத்து கொடுக்குறவ.
மாப்பிள்ளைக்கு நூறு, தோழனுக்கு நூறு,
ரைட்டு.
இதுல நிறைய செலெக்ஷன் இருக்கு. இது இப்போ சாம்பிள் தான் வச்சுக்கோம்.
தொண்ணூறு நூறு. சரி.
ஓகே
உங்கள்கிட்ட ஸ்டோர்ல இருக்குது, எடுத்ததெல்லாம்.
ஓகே.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது டிஷர்ட், ஜென்ஸுக்கான டிஷர்ட் கொலர் வச்சதும் இருக்கு, வட்டக்கழுத்தும் இருக்கு. இது வந்து ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரம் அப்படி ஒரு ஒரு விலைக்கு இருக்குது.
ஆயிரம் ரூபாயா?
ஓ,
பாருங்க, ஜென்ஸ் டீஷர்ட் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது.
ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு ஒரு விலைக்கு வரும். இதுலேயே சைஸ் வந்து மீடியம், லார்ஜ் அப்படியே டபுள் எக்ஸ்எல் வரையும் வரும் சைஸ். கொலர் வச்சதும் இருக்கு.
இதெல்லாம் இது சேமா ஆயிரம்.
ம், இருக்கும். டிசைன் வித்தியாசப்படும், ஒரு ஒரு டிசைனுக்கு வரும். இதுல நிறைய செலெக்ஷன்
சரி சரி.
இதில் எல்லா
இருக்குது எல்லாம்.
இங்க இதெல்லாம் ஆயிரமாக்கா?
சைஸும் இருக்காக்கா?
ஓ
நாங்களும் எடுக்க போகிறாங்க. நாங்கள்
மெட்டீரியல் என்ன பாவிக்குமா?
நான் உங்களுக்கு ஆயிரத்துக்கு பார்த்தா தெரியாது.
எக்ஸல் இருக்கா?
ஓ எக்ஸாம் இருக்கு. இதெல்லாம் ஆயிரத்தி இருநூறு அப்படி வரும்.
ஓகே
இந்த இருக்கு. இதுல நிறைய செலெக்ஷன் இருக்குது இதெல்லாம்.
இல்லை வா.
இதுவும் ப பத்து டிஸ்கவுண்ட் தான் கொடுக்குறோம். டிஷர்ட் வரும்
Jaffna Bala.
Okay
பார்த்து எடுக்கலாம். மற்றது இதுலேயும் வந்து சைஸ் மீடியத்துலேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரையும் வரும் கடைசி.
சரி.
இதெல்லாம் குறைச்சி கொடுப்போம்.
ஓகே.
தொப்புவல் ஃப்ரக்குவல் அந்த செக்ஷன் தான் நீங்கால. இப்போ வந்து மீடியத்துல இருந்து கடைசி பெரிய சைஸ் ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் வரும். இப்போ இதுல புது செலெக்ஷன் எல்லாம் எடுத்து எடுத்து வச்சிருக்கிறோம்.
என்ன விலையில இருந்திருக்கு?
இப்போ ரெண்டாயிரத்துல இருந்து இருக்கு டொப்புவல். இது வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா அப்படி பிளேன் பிரிண்டட் வந்து இருக்கு.
Okay okay
நிறைய டிசைன் இருக்குது. இந்த இருக்கு. இதெல்லாம் ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறோம்.
okay tops.
ம் டொப்புவல் அடிச்ச விலையிலிருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ரெண்டாயிரத்துக்கும் கொடுக்குறோம்.
Okay.
இதுலேயே நிறைய செலெக்ஷன் இருக்கு. சைஸ் வளம் இருக்கு. இதுலேயும் தாராளமாக தரலாம்.
சரி, இது ஃபுல்லாக இதான் இருக்குது, வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளலாம்.
பட் ஓ இது ஃபுல்லாக இந்தியாவில் லேடிஸ் ஐட்டம் தான்.
ஓகே
டொப்புவல் ஃப்ராக் தான்.
சரி.
இது வந்து நாங்கள் டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். நல்லூருக்காண்டி வந்து பார்த்து எடுக்கலாம்.
இப்போ கூடுதலாக சாரி சல்வார்லாம் காட்டிப்பேன். இல்லை வந்து மாடர்ன் ட்ரெஸ் போடுவாங்க, ஜீன்ஸ் ஷர்ட் டாப் அதாவது டிஷர்ட் விரும்புவாங்க.
ம் இது பார்த்தீங்கன்னா லேடிஸ் இந்த ஜீன்ஸ் ஐட்டம் தான்.
அப்படி அதை பார்ப்போம்.
சைஸ் வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரையும் வரும் சைஸ்.
என்ன டெனிமா இருக்கு இல்லாட்டி?
ஓ டெனிம் தான் நாங்கள் வச்சுக்கோங்க. டெனிம் தான் நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் சோக்கோ பெருசாக லேடிஸ் இண்டியால சோக்கோ போகாது.
ஓகே.
அப்போ அதால நாங்கள் டெனிம் தான் எடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ ரைட். இந்த ஸ்ட்ரெச்சபிள் ஆகுமா?
ஓ ஸ்ட்ரெச்சபிள் நல்ல மெட்டீரியல்.
ஓகே.
இதெல்லாம் அடித்த விலையிலேருந்து இது குறைச்சி கொடுக்குறோம். பத்து ரூபா டிஸ்கவுண்ட் தான். ஜீன்ஸ் எல்லாமே பத்து ரூபா டிஸ்கவுண்ட் தான் கொடுக்குறோம்.
என்ன விலை கொடுக்குறீங்க இது?
அடித்த விலை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அடித்த விலை மூன்று எழுநூறு அப்படி கொடுப்பார்.
ஓகே ஓகே.
மற்ற குறைஞ்ச விலைக்கும் இருக்குது, மூவாயிரத்தி இருநூறுக்கும் இருக்குது. அது நாங்கள் அடித்த விலையிலேருந்து கழிச்சு கொடுப்போம் டிஸ்கவுண்ட்.
டெனிம் ஜீன்ஸ் இருக்கா? இப்போ என்னென்ன கலர் இருக்கு வேறு?
இதுல ஒரு மூன்று கலர்ஸ் வரும். டார்க் கலர்ஸ், மற்ற இது உண்டு, மற்ற ஒரு லைட் கலர்ஸ் ஒன்று வரும்.
ஓகே ஓகே.
மற்ற கால் வந்து அந்த இதை பாருங்க, இது அந்த ஒரு புது மாடலாக இந்த கால் வந்து இப்படி இது கூட கேட்கறே தானே.
ஆ ரைட். இப்போ இந்த இது மாதிரி ஓகே.
ஓ.
ஆ ம்
சைஸ் இருக்குது. சைஸ் எல்லாம் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரையும் வரும்.
ம்
இதுலேயும் இருக்குது, ஸ்டோர்லேயும் இருக்குது. நாங்கள் இப்போ சாம்பிள் தான் இதில் எடுத்து வச்சிருக்கிறோம். ஸ்டோர்ல இருக்கிற எடுத்து தரலாம்.
ம்
அந்த பாத்திரம் இது அடித்த விலையிலேருந்து கழிச்சு போடுவோம். நாங்கள் இது டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
அதை இதை விட லெகின்ஸ் பிளாஸ்மா அதெல்லாம்
பிளாசோ பேண்ட் இருக்கு. மற்ற இன்னும் ஒரு பேண்ட் ஒன்று இருக்குது. அந்த லெக்கின்ஸையும் விட கொஞ்சம் திக்கான பேண்ட் அது.
ஆ அது என்ன வேறு பிளாஸ்மா விட வேறையா இல்லாட்டி அதை காட்டுமா பாமிச்சோம்.
ஓ ஓ அதை காட்டு எடுத்துட்டு போயிட்டு இது வந்து பிளாசோ பேண்ட்.
ஓகே. ம்
இப்போ டெனிம் நாங்கள் பார்த்துட்டோம்.
ம்
இனி வந்து இப்போ லேடிஸுக்கான பிளாசோ பேண்ட். இது கால் வந்து இப்படி மீடியத்துலேருந்து ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் வரையும் வரும்.
ஓகே
இது நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கொடுக்குறோம். அடித்த விலையிலேருந்து குறைச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கொடுக்குறோம். இதுலேயே வந்து ஒரு நாலு கலர் வரும். Black, white, dark blue, maroon, நாலு கலர்ஸ் வரும்.
okay.
அதே சைஸ் இருக்கு. இது வந்து பார்த்து எடுக்கலாம். பட் இன்னும் ஒரு லைக்ரா பேண்ட் ஒன்று இருக்குது. அது வந்து கொஞ்சம் லினன் மெட்டீரியல்னு சொல்றது. இந்த இருக்கு. இதுவும் அதே மாதிரி தான் மீடியத்துல இருந்து ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் வரையும் வரும்.
இந்த இது கால் அகலம், இது கொஞ்சம் அதோட கொஞ்சம் குறைவு.
ஓ இது வந்து ஒடுக்கமோ. இது வந்து மெட்டீரியலும் கொஞ்சம் வித்தியாசம்.
ம் ம் ரைட்டு, ஓகே ஓகே.
இந்த லினன் மெட்டீரியல் நல்ல சொஃப்டான மெட்டீரியல் கூட பாவிக்கும். இதுலேயும் அவ்வளோ கலர்ஸ் வரும். இந்த பிளாசோல வந்த கலர் அவெல்லாம் இதுலேயும் வரும், இந்த பேன்லேயும் வரும்.
இதெல்லாம் பேர் ம்
இதுலேயும் சைஸ் இருக்கு. இது பேன் வந்து கொஞ்சம் கூட ரெண்டாயிரத்தி இருநூறாக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
இதுதான் நீங்கள் சொன்ன புது பிராண்ட் என்ன?
ஓ இது இந்த லைக்ரா பேண்ட்னு சொல்றது.
என்னது? லைக்ரா பன்னெண்டு. ஓகே ஓகே
இதுலேயும் black, white, water colour, maroon, dark blue அவ்வளோ கலர்ஸும் வரும். ஒரு அஞ்சு கலர் செட் வரும்.
ஓகே.
இதுவும் வந்து பார்த்து எடுக்கலாம். நாங்கள் டிஸ்கவுண்டோட கொடுப்போம். லேடிஸ்க்கான லெட்டின்ஸ். இது லெட்டின்ஸ் வந்து எல்லா கலரும் எல்லாம் எல்லா கலர்ஸும் எடுக்கலாம். சைஸ் வந்து மீடியத்துலேருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரையும் வரும். இது நார்மல் ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா, தொள்ளாயிரம் வரும் லாஸ்ட். மற்றது வந்து இந்தியன் லெக்கின்ஸ் ஒன்று இருக்குது. இந்தியன் வந்துருக்கு. அது வந்து கொஞ்சம் மெட்டீரியல் கொஞ்சம் வித்தியாசம், நல்ல மெட்டீரியல் கூட பாவிக்கும். நல்ல சின்ன சைஸ். இப்போ எக்ஸல் போடுறாலே லார்ஜ் எடுத்தாலே ஓகே இருக்கும். ஏன்னா அப்படி பெரிய கட்டிங் தான். அப்போ சைஸ் இருக்குது. இதுலேயும் வந்து பிளாக் நிறைய கலர் செட் இருக்கு. சைஸும் வந்து இது வந்து இந்தியன் வந்து லார்ஜும் லார்ஜ்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸல் வரையும் வரும். இதுல மீடியம் பாறையில அப்ப அதனால லார்ஜ்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் வரையும் வரும்.
இது வந்து எல்லா வயது பிள்ளைகளுக்கும் இருக்கா சைஸ்?
ஓமோம் இதுல எல்லா சைஸும் மீடியத்துல இருந்து எடுக்கலாம். மற்ற சின்னாக்களுக்கும் இருக்கு லெக்கின்ஸ்.
ஓகே
அவைக்கும் தொள்ளாயிரத்துல இருந்து வரும். சின்னாக்கள் இந்த நாலஞ்சு வயசுக்காரர் அவைகளுக்கும் இருக்குது. இருபத்தாறு இருபத்தெட்டு அந்த சைஸும் இருக்கு. எல்லாருக்கும் இருக்குது. வந்து பார்த்துருக்கோம். நாங்கள் அதுவும் வந்து அடிச்ச விலையிலேருந்து குறைச்சி கொடுப்போம். இப்போ ஆயிரம் ஆயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்துக்கு கொடுப்போம். அப்படியே டிஸ்கவுண்டோட தான் எல்லாம் கொடுக்குறோம். இந்த நல்லூருக்காண்டி கொஞ்சம் இதாக கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட்.
ஓகே ஓகேக்கா. இப்போ இந்த கடை வந்து நீங்கள் எப்போலேருந்து எப்போ திறப்பீங்க?
மார்னிங்க மார்னிங் நாங்கள் நைனுக்கு திறப்போம்.
ஓ எத்தனை மணிக்கு திறந்து? ஆ
நைனுக்கு ஓப்பன் பண்ணுவோம். நைட்டு நைனுக்கு க்ளோஸ் பண்ணுவோம்.
ஓகே
சில டைம் ஆக கஸ்டமர் கொஞ்சம் கூடேண்டா ஒரு டென் செல்லும் ஒரு மத்தியானம் அங்கால கூட எடுப்போம். சீசன் டைம் எல்லாம் ஃபுல் ஓப்பன் தான்.
ஓகே.
சீசனும் கொஞ்சம் கூட செல்லும், பத்தையும் தாண்டும்.
வீக்கெண்ட்ஸ் வீக்கெண்ட்ஸும் ஓப்பன், சனி ஞாயிறு?
ஓ ஓ சனி ஞாயிறும் ஓப்பன் தான்.
ஓகே. வந்து ஆன்லைன் டெலிவரி இருக்கா?
ஆன்லைன் டெலிவரி இருக்குது. அதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் வரும் அவைக்கு.
ஓகே. இப்போ வவுனியா கொழும்பு கோட்டா கூடி அனுப்புவீங்க.
ஓ கொழும்பு திருவண்ணாமலை எல்லாத்துக்கும் அனுப்புவோம்.
என்ன மாதிரி உங்கள் தொடர்பு கொள்ளணும்?
நாங்கள் வர அந்த புது செலெக்ஷனோல நாங்கள் எங்களோட எஃபியில் போடுவோம். எங்களை வந்து nallurcitytex எங்களோட எஃபி இது வந்து ஐடி வந்து nallurcitytex தான். அதுக்கு வந்து இப்போ அதில் வந்து நாங்கள் எங்களோட வாட்ஸ்அப் இது வாட்ஸ்அப் நம்பரும் போடுவோம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து சைபர் எழுபத்தி ஆறு அறுநூற்றி அறுபத்தாறு முப்பத்தஞ்சு எழுபத்தி நாலு அதான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். அதில் வந்து அவ அந்த நம்பர் எடுத்து தொடர்பு கொண்டு எங்களோட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ
நாங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வளர்த்தா அதில் போடுறது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு அவைக்கு டெலிவரி சார்ஜ் அது எல்லாம் சொல்லி மடிவாதான் அந்த ஆன்லைன் ஒரு இது ஒன்று இருக்குது. ஆன்லைன் ஒரு வந்து நடத்தி கொண்டு வாரோம்.
இப்போ யாழ்ப்பாணத்துக்குள்ளேண்டா எவ்வளோ என்ன மாதிரி டெலிவரிக்கு?
எல்லாம் ஒரே சார்ஜ் தான், ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
அதான் இல்லை, அதுக்கு இப்போ கூடுதலாக வேணும்னா உங்களால் ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு வேண்டிய ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து இதுதானே.
இல்லை வழியிலையோ இல்லைனாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ம் இப்போ டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுப்போம். வாராக்களுக்கும் அதே டிஸ்கவுண்டோட கொடுத்து செய்வோம்.
ஓகே
நிறைய செலெக்ஷனும் இருக்குது, வந்து பார்த்து எடுக்கலாம்.
ஓகே, மிக்க நன்றி அக்கா. அவ்வளோ காட்டினதுக்கு.
ஓகே நன்றி.
இப்படி உடுப்பெல்லாம் அப்படியே கலாய்ச்சி வச்சுருக்கீங்க, அடுக்கிற வேலை இருக்கு உங்களுக்கு.
அது மடிக்கலாம் மடிச்சு வச்சு பழகிட்டு.
பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரை காட்டிப்பேன். சொல்லப்போனால் உண்மையிலே நல்ல பெரிய ஆஃபர் தான் சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம jaffnabala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை தேவையான ஷேர் பண்ணுங்க. நன்றி, பாய்.
நன்றி, பாய்.